அதனால் சேகர்பாபு அவர்கள் முதல்ல சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும் வெறும் காவி வீட்டை கட்டிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு நான் முருக பக்தன் நான் சிவபக்தன் சொல்லி தெரிஞ்சா மட்டும் பத்தாது சேகர்பாபு அவர்கள் உண்மையான ஒரு சனாதன தர்மத்தை நம்பிக்கை இருக்கக்கூடிய மனிதர்னா சனாதன தர்ம இந்து தர்மம் வேறுபடுத்தாதுங்க நம்ம இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நம்ம சகோதரர்கள் தான் ஆனா இதுல பிரச்சனை ஆரம்பிப்பவர்கள் யார் இத்தனை காலமாக அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை ஏற்படுத்தி இருப்பவர் யார் இத முதல்ல சேகர் பாப் அவர்கள் ரகுபதி அவர்கள் இரும்பு கடத்தை கொண்டு அந்த சீன் போட்டு சுத்தினீங்கன்னா உங்களை எப்படி அடக்க முடியும் என்று எங்களுக்கு தெரியும் அதே மாதிரி நாங்கள் அடக்கி காட்டும் அதுக்குள்ள போக வேண்டாம் நினைக்கிறேன் ஆனா வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது ரகுபதி அவர்கள் வார்த்தையை சரியா பயன்படுத்த

இன்னைக்கு ஆங்கிலேயர்கள் இந்து மக்களுக்காக தற்காத்த ஒரு கோயில இப்ப இருக்கக்கூடிய அந்த திராவிட கும்பல் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக மதை கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறது தான் வேடிக்கை அதனால சேகர்பாபு அவர்கள் முதல்ல இதெல்லாம் பேசறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு பிரிவி கவுன்சிலினுடைய தீர்ப்பு எடுத்து அவருக்கு படிக்கட்டும் இன்னைக்கு புதிதாக இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் இதை பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க மேல காவல்துறையை அனுமதிக்கிறாங்க அங்க போய் சாப்பிடுறாங்க ஆடு எடுத்துட்டு போறாங்க ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியை எடுக்கிறாங்க ஒரு எம்பி மேல நடவடிக்கை எடுக்க துப்பில் அவருக்கு இன்னைக்கு பாபா அவர்கள் வீர வசனம் பேசிட்டு இருக்காங்க சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாங்க இரும்பு கடம் கொண்டு அடக்கம் நீங்க அடக்கணும் லட்சணத்தை தானே பார்த்தோம் தமிழ்நாடு ஃபுல்லா உங்க காவல்துறை எங்க போய் யார பிடிக்கணும்னா சாதாரணமா பெண்கள்கிட்ட குழந்தைகள்கிட்ட யாரு தவறு பண்றாங்களோ அவங்கள போய் பிடிக்கணும் அந்த காவல்துறைய பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது பேர்த்துக்கு மேல வீட்டுல நைட் ரெண்டு மணில இருந்து காவல்துறை அங்க போட்டு அவங்கள கைது பண்ணி வச்சிருக்கிறீங்க நன்றி சொல்லிக்கிறேன் காவல்துறைக்கு ஏன்னா அந்தந்த ஊர்ல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை நீங்க பெருசா வளர்த்துட்டு இருக்கீங்க தெருவுல வந்து எங்க ஆளுகளை பெரிய ஆயிட்டு இருக்காங்க போலீஸ் பத்து பேர் வந்து கைதா பண்ற அளவுக்கு நீங்க பெரியால் ஆயிட்டீங்களா அதனால முதல்ல தமிழக காவல்துறைக்கும் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் நேற்று முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட இடத்துல தமிழக பாரதிய ஜனதா கட்சியை கைது பண்ணி வச்சதுக்கு ஏன்னா நீங்களே பெரிய பெரியாள் ஆக்குறீங்க மக்கள் நாயர்களை அவங்களை கொண்டு வர்றேன் அதே நேரத்துல அந்த காவல்துறை எங்க பயன்படுத்தி இருக்கணும் நான்கு மணிக்கு மதுரை மெட்ராஸ் ஹைகோர்ட் பெஞ்ச் மதுரை பெஞ்ச்ல தீர்ப்பு வந்த பிறகு எங்க போச்சு கௌரவம் உங்க வீரம் எல்லாம் ஒரு மணி நேரத்துல மக்கள் சேர்ந்து இருக்கிறாங்க தீர்ப்பு கொடுக்கப்பட்டு ஒரு மணி நேரத்துல மக்கள் வந்து நிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தன்னெழுச்சியாக மக்கள் வந்திருக்கிறாங்க ஆனால் சேகர்பாபு அவர்கள் முதல்ல சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும் வெறும் காவி வீட்டியை கட்டிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு நான் முருக பக்தன் நான் சிவபக்தன் சொல்லி தெரிஞ்சா மட்டும் பத்தாது சேகர்பாபு அவர்கள் உண்மையான ஒரு சனாதன தர்மத்தை நம்பிக்கை இருக்கக்கூடிய மனிதர்னா சனாதன தர்ம இந்து தர்மம் வேறுபடுத்தாதுங்கன்னா இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நம்ம சகோதரர்கள் தான் ஆனா இதுல பிரச்சனை ஆரம்பிப்பவர்கள் யார் இத்தனை காலமாக அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை ஏற்படுத்தி இருப்பவர் யார் இத முதல்ல சேகர் சேகர்பாபு அவர்கள் ரகுபதி அவங்களுக்கு இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவோன்னு அந்த சீன் போட்டு சுத்தினீங்கன்னா உங்களை எப்படி அடக்க முடியும் என்று எங்களுக்கு தெரியும் அதே மாதிரி நாங்கள் அடக்கி காட்டும் அதுக்குள்ள போக வேண்டாம்னு நினைக்கிறேன் ஆனா வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது ரகுபதி அவர்கள் வார்த்தையை சரியா பயன்படுத்தணும் இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கேன் அமைச்சரா இருக்கு எத்தனை நாளைக்கு எம்எல்ஏ அமைச்சரா இருந்துருவீங்க நாளைக்கு காலையில் இருந்துருவீங்களா அதனால எம்எல்ஏவாக இருக்கேன் அமைச்சரா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும் நாங்கள் அதை செய்தி காட்டுவோம் மக்கள் பிரதிநிதியா இருக்கிறீங்கிற ஒரே காரணத்துக்காக மரியாதை கொடுக்குறோம் அந்த மரியாதையை தற்காத்து கொண்டு பேசுகின்ற வார்த்தைகள் சரியா இருக்கணும் அதனால இரும்பு கடம் கொண்டு அடக்கும் இவங்கள தப்பு பண்ணவங்களா இவங்களா கஞ்சா வித்தவங்களா இவங்களா பெண்கள் மீது கை வச்சவங்களா இவங்களா முருக பெருமானுக்காக பக்தர்களாக அங்கே திருப்பரங்குன்றத்துல அந்த பகுதியில கோட் அனுமதி கொடுத்த பிறகு அங்க சேர்றவங்க எப்படி இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவீங்க அவங்கள தப்பானவங்களா இதுல வீரவசனம் அமைச்சர் பாபா அவர்கள் ரகுபதியை போன்றவர்கள் வெக்கமே இல்லாம வீரவசனம் பேசி கொண்டு தெரிகின்றார் இரும்பு கடம் கொண்டு அடக்குவன்னு முருக பக்தர்கள் மீது கை வச்சீங்கன்னா நீங்க இருக்க நீங்க நான் தெளிவா சொல்றேன் கேட்டு எங்களுக்கும் தெரியும் எப்படி உங்களை அடக்க வேண்டும் எங்களுக்கு தெரியும் பொறுத்துக்கிட்டு இருக்கும் தார்மீக ரீதியா கோட்னு அனுமதி கொடுத்துருக்காங்களோ அது படி இது நடந்துகிட்டு இருக்கு இத்தனைக்கும் நான் அந்த இடத்துக்கு போக கூட இல்ல அதனால இரும்பு கடம் இன்னொரு முறை இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி மிரட்ட பாத்தீங்கன்னா ரகுபதி அவர்கள் இருக்கிற இடம் அவருக்கே தெரியாது நான் அமைதியான முறையில அறவழி முறையில சொல்றேன் அமைச்சர் என்பதை தெரிஞ்சு சொல்றேன் இந்த மிரட்டுறது உருட்டுறதெல்லாம் கரவேட்டி இருக்கிற திமுக காரங்கிட்ட நிதிக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டுறவங்க சொல்லிக்கோங்க ஏன்னா முருக பக்தவர்களை பார்த்து அமைதியான முறையில அறவழி அத்தனை பேர் சேர்ந்தாங்க என்ன பண்ணாங்க பசம் உடைச்சாங்களா தீ வச்சு கொடுத்தாங்களா பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சாங்களா அமைதியான முறையில வந்து அமைதியான முறையில பேசிட்டு போயிருக்கிறாங்க அதனால தமிழகத்துல அன்னைக்கு பிரச்சனை உருவாக்குவது யார் பிரச்சனை உருவாக்குவது திமுக இத்தனை காலமா சும்மா திருப்பரங்குன்றத்தை ஊதி பெரிதாக்கியது யார் நவாஸ்கனி போட அங்க என்ன ரைட்ஸ் இருக்கு அங்க போய் மாமிசம் சாப்பிடுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அதையெல்லாம் பாத்துவமா நீங்க கைது பண்ணீங்களா நடவடிக்கை எடுத்தீங்களா காரணம் அபீஸ்மென்ட் மைனாரிட்டி கம்யூனிட்டி அபீஸ்மென்ட் ஓட் எனக்கு வேணும் அப்பதான் அவங்க ஓட்டு போடுவாங்க அதற்கு அக்கறையும் சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் அமைதியான முறையில இந்து பக்தர்கள் வந்தா முருக பக்தர்கள் வந்தா ஏன் கை வைக்கிறீங்க இதத்தான் நான் திரும்ப கேக்குறதுனாலதான் விலாவரியா சொல்ல வேண்டிய ஒரு கடமை பிரிவி கவுன்சில் தீர்ப்பில இருந்து அதனால காவல்துறையை இருபத்தி ரெண்டு கேஸ் போட்டு வச்சிருக்காங்க மூணு வருஷத்துல ஒரே வருஷம் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு அங்க போடுங்க சந்தோஷப்படுறோம் வீரவசனத்தை பிஜேபி தலைவர்கள் மீது தொண்டர்கள் மீது காட்டாது